புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சென்னையில் ஆன்லைன் மோசடியால் பணத்தை இழந்த ஒரு கல்லூரி மாணவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட அதிர வைக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
சென்னை நெசப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் சுபாஷ். இவர் பல்லாவரத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் பிகாம் இரண்டாம் ஆண்டு படித்து வந்த நிலையில் தன்னுடைய வீட்டு தேவைக்காக கடந்த 4 நாட்களுக்கு முன்பு 3 லட்சம் மதிப்பில் கார் ஒன்றை EMIயில் வாங்கியுள்ளார். இந்த கடனை திருப்பி அடைப்பதற்காக ஆன்லைன் மூலமாக பர்சனல் லோன் பெறுவது தொடர்பாக பார்த்து கொண்டிருந்த பொழுது சைபர் குற்றவாளிகள் 35,000 ரூபாய் செலுத்தினால் 85,000 ரூபாய் தருவதாக விளம்பரம் செய்துள்ளனர். அதனை கண்ட கல்லூரி மாணவர் சுபாஷ் அந்த லிங்கில் உள்ளே சென்றதாகவும் சந்தோஷ் என்கின்ற நபர் கல்லூரி மாணவரை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். முதலில் நீங்கள் 35,000 ரூபாய் பணம் செலுத்தினால் சற்று நேரத்தில் உங்களுடைய வங்கிக் கணக்கில் 85,000 ரூபாய் வருவாய் கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். இதனை நம்பிய கல்லூரி மாணவர் சிறுக சிறுக சேர்த்து வைத்திருந்த பணம் 35,000 ரூபாயை அவர்கள் கொடுத்த லிங்கில் அனுப்பியுள்ளார். இதனையடுத்து பணம் வராததால் சந்தோஷ் என்கின்ற நபரை தொடர்பு கொண்ட பொழுது அந்த தொலைபேசி எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த கல்லூரி மாணவர் பெற்றோரிடம் நடந்தவற்றை கூறியுள்ளார். அதற்கு சுபாஷின் பெற்றோர்கள் எதற்காக ஆன்லைனில் முதலீடு செய்தாய் என சத்தம் போட்டுள்ளனர். இதனால் மன உளைச்சல் அடைந்த கல்லூரி மாணவர் முதல் தளத்தில் உள்ள அறைக்கு சென்று மின்விசிறியால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். சுபாஷின் பெற்றோர் வெகு நேரமாக கதவை தட்டியும் திறக்காததால் கதவை உடைத்து உள்ளே சென்ற பொழுது சுபாஷ் தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. உடனடியாக சுபாஷை மீட்டு KK நகர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கல்லூரி மாணவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த தகவலை அடுத்து எம்ஜிஆர் நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இடைவேளைக்கு பிறகு தொடரும்.